வணக்கம், உங்கள் Adithya Yamaha RX Bhavani. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா RX 100ங்க, 1986 மாடலுங்க. இந்த வண்டி வந்து டோட்டலாக வந்து நம்ம பின் டு பின் ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். நம்ம எந்த மாதிரி ரீஸ்டோர் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா painting and plating zinc work வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஜின் பார்த்தீங்கன்னா சென்டர் கேஸை ஓப்பன் பண்ணி டோட்டலாக டிஸ்மேண்டில் பண்ணி பின் டு பின் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. இப்போ இந்த வண்டி ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வந்து இப்போ காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த வண்டியில் இருக்கிற பார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எல்லாமே நியூங்க. 90% எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸ் தான் நம்ம வந்து அசம்பிள் பண்ணி இந்த வண்டி ஒர்க் பண்ணியிருக்கோம். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டுக்கு அடுத்த சைஸில் தான் இருக்குது. இன்னும் ஸ்லீவ் வந்து போடலைங்க. கார்பரேட்டரை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் கார்பரேட்டர், சைலன்சர் வந்து 6 வால் சைலன்சர் போட்டிருக்குங்க. பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் ஒரிஜினல் மெட்டாலிக் பெயிண்ட் வந்து ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்கோம். எதுலேயுமே பார்த்தீங்கன்னா குறைபாடுகளே இருக்காதுங்க. இன்ஜின் வந்து நல்லா ரன் பண்ணி டியூன் பண்ணி செட் பண்ணி வச்சிருக்கோங்க. நல்லா இப்போ எடுத்தோடனே ரெடி டு டிரைவ்ல ஓட்டலாம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து Moto D mono grip off road tyre போட்டிருக்குங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு வந்து Moto D mono grip off road tyre தான் போட்டிருக்கோம். ரோட் கிரிப்புக்காக இந்த டயர் போட்டிருக்கோம். ஒரிஜினல் சேக்கப்சர் தான் வந்து இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்க. இன்ஜினில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணல, ஒரிஜினாலிட்டி கண்டிஷனில் தான் வந்து நம்ம இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒயரிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஒரிஜினல் 6 வோல்ட்லேருந்து 12 வோல்ட் கன்வெர்ட் பண்ணிங்க. பேட்டரி பெரிய பேட்டரி வச்சு ஹெட்லைட் ப்ரொஜெக்டர் வந்து ஆல்டர் பண்ணியிருக்கோம். ஹெட்லைட் ப்ரொஜெக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லேட்டஸ்ட் ப்ரொஜெக்டர் ஒன்று வருதுங்க, RXக்குனே தனியாக வருது. பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்கும். வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இது ஒரு அழகுக்காக தான் எல்லாரும் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து இன்னும் ஒரு வெளிச்சம் வராது. ஒரிஜினல் லைட் வந்து காயில் ஆல்டர் பண்ணி போட்டிங்கன்னா அதில் வந்து நல்ல வெளிச்சம் வரும். ஒரு அவுட்லுக்காக இந்த லைட்டை வந்து எல்லாரும் பண்ணுறாங்க. மீட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கால் மீட்டர் வாங்கி போட்டிருக்குங்க. பம்பர்ஸ் கேரியர் எல்லாமே இந்த வண்டியோட வந்து ஒரிஜினல் ஃபிட்டிங்கில் தான் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஹார்ன் பொறுத்த வரைக்கும் ரூட்ஸ் ஹார்ன் ஃபிட் பண்ணியிருக்கேங்க. இதில் இருக்கிற எல்லா அலுமினிய ஃபிட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா புதுசு வாங்கி பிளேட்டிங் பண்ணியிருக்கோம். மர்க்கேடு ஒரிஜினல் கேரியர்லேருந்து எல்லாமே வந்து வண்டியோட இருந்ததை நம்ம பிளேட்டிங் பண்ணி போட்டிருக்கோங்க. ரொம்ப ஒரிஜினாலிட்டியாக இருக்குன்றக்கோசரம் நம்ம ஒரிஜினல் பார்ட்ஸையும் நம்ம பிளேட்டிங் பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். வண்டியில் ஹேண்டில் பார்லேருந்து எல்லாமே ஒரிஜினலுங்க. நிக்கல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டியான நிக்கல் தான் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது நிக்கல் பொறுத்த வரைக்கும். நம்மளோட வீடியோவை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அடிக்கடி வந்து இந்த மாதிரி ரீஸ்டோர் பண்ணுற வண்டியை நான் வீடியோ வந்து நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துட்டே வாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடிஃபிகேஷனில் நிறைய வண்டி நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போட்டே வருவேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டியும் நான் என்னால் ரீஸ்டோர் பண்ணி கொடுக்க முடியும். நான் இது வரைக்கும் எந்தெந்த மாதிரி வண்டி ரீஸ்டோர் பண்ணியிருப்பேங்கிறது நம்மளோட சேனலில் நீங்கள் போய் பாருங்கள். எந்த மாதிரி மாடல் வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு மாடலில் வந்து நான் பெயிண்டிங் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்க முடியுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கண்டிஷனில் உங்களுக்கு வண்டி தேவைப்பட்டதுன்னா நம்மளோட பேஜில் வந்து நிறையா வண்டி நம்ம தொடர்ந்து போஸ்ட் பண்ணிட்டே வருவோம். அதில் உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ சொல்லுங்கள். அதே மாதிரி என்னால் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்க முடியும். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20,000லேருந்து ஸ்டார்டிங் வந்து நான் உங்களுக்கு காஸ்ட் வைஸ் பெயிண்டிங் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறேங்க. இப்போ இந்த வண்டியோட சவுண்டு பார்க்கலாங்க. ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம எந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்கோங்கிறத பாருங்க.
இப்போ இந்த மாதிரி மாடலில் உங்களுக்கு வண்டி வேணும்னா நம்மளோட சேனலில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண உடனே அந்த வாட்ஸ்அப்பில் நான் உங்களோட மெசேஜ் பார்த்துட்டு திருப்பி ரிட்டன் ரீப்ளை பண்ணுவாங்க. நம்மளோட கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா Adithya Yamaha RX Bhavani new bus ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கனரா பேங்க் ஃபஸ்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குங்க. மற்ற டீட்டெயிலாம் வந்து நேரில் வாங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.